விஜய்க்கு அரசியல் அறிவே கிடையாது, செங்கோட்டையன் கடும் தாக்கு. அதாவது விஜயின் அடுத்த மக்கள் சந்திப்பு குறித்து இன்று மாலை விஜயுடன் ஆலோசனை நடத்தவிருப்பதாக தவெக நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் களத்தில் இருக்கின்றோமா இல்லையா என்பதற்கு தேர்தல் முடிவுகள்தான் தீர்ப்பளிக்கும் என பாஜகவுக்கு அவர் பதிலடியும் கொடுத்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: எஸ் ஐ ஆர் குறித்து தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது பொருத்தமானதாக இருக்கும். ஈரோட்டில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு பின்னர் ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் ஒரு கருத்தை சொல்கின்றனர். அதுபோல அமைச்சர் சேகர் பாபு எங்களை தவழும் குழந்தை என்று சொல்லியிருக்கிறார். தவழும் குழந்தைதான் பெரியவர் ஆவார்கள். பெரியவர் ஆனதற்கு அப்புறம்தான் தன்னுடைய தன்னாட்சி நடத்துவார்கள். தமிழக வெற்றி கழகம் களத்தில் இல்லாத கட்சி என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்து இருப்பது அவருடைய கருத்து. களத்தில் இருக்கின்றோமோ இல்லையோ என்பதற்கு தேர்தல் முடிவுகள் தான் தீர்ப்பளிக்கும். தவெகவின் அடுத்த பொதுக்கூட்டம் குறித்த கேள்விக்கு இன்று மாலை விஜயுடன் பேசிவிட்டு எந்த இடம் என்பதை முடிவு செய்வோம். எங்களை பொறுத்தவரையிலும் பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகு எங்கள் திருப்பு முனை எப்படி அமைந்து இருக்கிறது என நாடே வியக்கும் என்று செங்கோட்டையன் தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கொங்கு மண்டலத்தில் தனது அரசியல் செல்வாக்கை உறுதிப்படுத்தும் வகையில் தொடர் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார். ஈரோட்டில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் முன்னிலையில் திரண்ட பெரும் கூட்டம் விஜய்க்கு உற்சாகத்தை அளித்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் சேலத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி பரப்புரை மேற்கொள்ள தவெக திட்டமிட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் விஜயை களமிறக்குவதன் மூலம் அதிமுகவுக்கு அரசியல் ரீதியாக கடும் நெருக்கடியை ஏற்படுத்த அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அனுமதி தொடர்பான நடைமுறைகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் கொங்கு மண்டல அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. மேலும் ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்தால்தான் தன் கட்சியை மக்களிடம் கொண்டு சென்று முன்னேற்ற முடியும் என்று விஜய் பேசுகிறார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக அதிமுக சார்பில் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது.
கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி, கேரளா மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சியினர் விருப்ப மனுக்களை பெற்று ஒப்படைத்து வருகின்றனர். கடந்த நான்கு நாட்களாக மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று அமாவாசை தினம் என்பதால் அதிக அளவில் கட்சி அலுவலகத்திற்கு அதிமுகவினர் வந்தனர். சில தினங்கள் விருப்ப மனுக்களை பெறுவதற்கு அதிக அளவில் அதிமுகவினர் வராமல் கட்சி அலுவலகம் வெறிச்சோடிய நிலையில் இன்று நல்ல நேரத்தில் விருப்ப மனுக்கள் பெற்று தாக்கல் செய்தனர். அதிலும் வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை என்பதால் உடுமலை ராதாகிருஷ்ணன், செல்லூர் ராஜு உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் திரளாக வந்து விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து விண்ணப்பித்தனர். பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை மூணு ஆயிரத்தி இருநூறு விருப்ப மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் விருப்ப மனு அளித்துள்ளனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்தால்தான் தன் கட்சியை மக்களிடம் முன்னேற்ற முடியும். அதற்காகத்தான் விஜய் அப்படி சொல்கிறார். அவர் அதிமுக கொள்கையைத்தான் கடைபிடிக்கிறார். செங்கோட்டையன் என யாராக இருந்தாலும் தனி மனிதர்கள் போவதால் அதிமுகவிற்கு பாதிப்பு இல்லை. உண்மையான விசுவாசி என்றால் இனிமேல் இந்த வயதுக்கு மேல் ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக சேர்ந்து புதிய கட்சி தலைவரை வாழ்த்தணுமா? அதிமுகவில் இருந்து தன்னை நிலைநாட்டி இருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் ஒவ்வொரு அண்ணா திமுகவினர் மனதிலும் இருந்திருப்பார். இப்போது அவரை ஒட்டு மொத்தமாக தூக்கி எறிந்து விட்டார்கள் என்றார். மேலும் செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்ததிலிருந்தே அதிமுகவின் கோட்டையை தவெக பக்கம் ஈர்ப்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்துள்ளார். இதன் காரணமாக சேலத்தில் நடைபெறப் போகும் பிரச்சாரமும் செங்கோட்டையன் ஏற்பாடாகத்தான் இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. சேலம் இபிஎஸ்ஸின் சொந்த ஊர் என்பதால் விஜயின் இந்த வருகை சேலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மேலும் திமுகவை அரசியல் எதிரி என்று கூறிய விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பார் என்றும் செங்கோட்டையன் வருகையாலும் அதிமுகவில் ஏற்பட்ட பிரிவினையாலும் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வாக்குகளை சேகரிப்பார் என்று யூகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சமீப காலமாகவே அரசியல் களத்தில் விறுவிறுப்பான செயல்பாடுகளிலும் நீண்ட நேர உரைகளாலும் மக்கள் மத்தியில் கவனம் ஈர்த்து வருகின்றார். குறிப்பாக ஈரோடு பொதுக்கூட்டத்திற்கு பின்னர் அவருடைய பேச்சிலும் அரசியல் அணுகுமுறையிலும் தெளிவான மாற்றம் தெரிகிறது. இதனுடன் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள்ளும் சில முக்கிய மாற்றங்கள் நடக்க தொடங்கியுள்ளன.
ஈரோடு கூட்டத்தில் பேசிய விஜய், அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டின் சொத்துக்கள் எனவும் அவர்களின் பெயரை பயன்படுத்த யாருக்கும் உரிமை மறுக்க முடியாது எனவும் கூறினார். மேலும் இந்த இரண்டு தலைவர்களும் பத்து ஆண்டு இடைவெளியில் தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியவர்கள் எனவும் அதனைப் போலவே ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கும் எனவும் பேசியிருந்தார். இந்த பேச்சு தமிழக வெற்றிக் கழகம் தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் விஜயின் உரைகள் அதிமுகவை மறைமுகமாக குறைத்து மதிப்பிடும் விதமாக இருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்தன. அதிமுகவை பலம் குறைந்த கட்சி போல காட்டுவதன் மூலமாக தமிழக வெற்றிக் கழகம் வளருமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தொடர்ந்து விஜய் இவ்வாறு பேசினால் வரப்போகின்ற தேர்தலில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆதரவாளர்கள் இடையே கடும் வார்த்தை போர்களும் தீவிர பிரச்சார மோதல்களும் ஏற்படலாம் என அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சில மூத்த தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைவதற்கு தயாராக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் விஜய் அடுத்த பொதுக்கூட்டத்தை கொங்கு மண்டலத்தில் உள்ள சேலத்தில் நடத்த விருப்பம் தெரிவித்துள்ளார். இதற்காக வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி சேலத்தில் பொதுக்கூட்டம் நடத்த ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. சேலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உறுதியான அரசியல் கோட்டையாக கருதப்படும் தொகுதியாகும். அங்கு அவருக்கு வலுவான கட்சி அமைப்பும் நீண்ட கால ஆதரவாளர்களும் இருக்கின்றன. இப்படியான சூழலில் சேலத்தில் விஜய் பொதுக்கூட்டம் நடத்தி அதிமுகவை விமர்சித்தால் அது இரு கட்சிகளுக்கும் இடையேயான அரசியல் மோதலை மேலும் தீவிரப்படுத்தும் என்று தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இந்த கூட்டத்தின் மூலம் அதிமுக ஓட்டுகளை ஓரளவு அசைக்கலாம் என்றாலும் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் அடித்தளத்தை யாராலும் எளிதில் கலைக்க முடியாது என அதிமுக தரப்பு நம்பிக்கை தெரிவிக்கிறது. அதே சமயம் அதிமுக தரப்பில் இருந்து அடுத்ததாக விஜய் கட்சியில் யார் இணையப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் அதிகரித்துள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.